அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது கிரானிக் கிட்னி டிசீஸ்.
ம் சிகேடி.
இது ஆமாம், இது சிறுநீரக கோளாறு, சிறுநீரக ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர் ஃபெயிலியர்.
ம் ம் சிறுநீரக செயலிழப்பு ஆ அப்படின்னா நல்லா தெரிஞ்சிடும். கரெக்ட்.
ஆமாம், இதுதான்.
ம் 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 ஆ
அப்போது அந்த ஒன் பாயிண்ட் டூ வர வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடாது.
ம் ம் ம்
ஒன் வந்தாலே நீங்கள் உஷாராயிட்டீங்கன்னா நமக்கு கிட்னி ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்ற உஷாரில் நீங்கள் உணவுகளை கடைப்பிடிக்கணும், உடற்பயிற்சியை செய்யணும்.
ம் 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 ம்
அப்போ வந்து உங்களுக்கு நடக்க முடியும்.
கரெக்ட்.
இதே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நடக்க முடியாது, கால் வலிக்கும், அப்புறம் மூச்சு வாங்கும், நடக்கும்போது தடுமாற்றம் ஏற்படும்.
ம் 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 ம்
புரியுதுங்களா? அப்புறம் உங்களால் சாப்பிட முடியாததுனால ஸ்ட்ரென்த் இல்லை, பலகீனம்.
ம் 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 ம்
இதுலேயும் சிலர் இதுதான் சாப்பிடுவேன், எனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடுவேன். ஒன்றும் இல்லை, ஒரு பேஷண்ட் வந்தார்.
ஆ
அவர் பாட்டுக்கு இப்படி தான் டிவி ப்ரோக்ராம் பார்த்துட்டு வந்துட்டார்.
ம் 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 ம்
வயசானவர், அறுபது வயசுக்கு மேலே. அவர் சொல்கிறாரு, எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, நான் குடிப்பேன், ஸ்மோக் பண்ணுவேன், நான்வெஜ் சாப்பிடுவேன், இதை எதையும் நான் மாற்றிக்கொள்ள முடியாது, ஆனால் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க.
ம் சரியா போச்சு. ம் ம்
நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஐயா உங்களுக்கு நாங்கள் எது கொடுத்தாலும் வேலை செய்யாது, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை.
உண்மை. ம்
இதெல்லாம் நிப்பாட்டினா முயற்சி பண்ணலாம், அதே வாய்ப்பு குறைவு.
ம் ம்
நீங்கள் இவ்வளவும் விட மாட்டேன் அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடாது எதுவும் அதுதான் சாப்பிட்றீங்க, அப்புறம் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எதுக்கு,
ம் ம் கரெக்டு. எது விஷமோ அதை தான் உங்கள் கிட்னிக்கு நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லைங்களா?
அப்புறம் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி ரிட்டனே அனுப்பிச்சிட்டேன்.
ஆ ஆ ஓ ஓ ம் ம்
போயிட்டு வாங்க, ட்ரீட்மெண்ட்டே உங்களுக்கு செய்ய முடியாது. அவரும் சந்தோஷமாக போயிட்டாரு. ஏன்னா அவர் எதையும் நிப்பாட்ட ரெடி இல்லை. நான்வெஜ்ஜு நிப்பாட்ட மாட்டார், குடிக்கிறத நிப்பாட்ட மாட்டார், ஸ்மோக் பண்ணுறதையும் நிப்பாட்ட மாட்டார், சுகர் எல்லாமே ஹையில் இருக்குது, கிட்னியும் போயிடுச்சு, அப்புறம் என்ன இருக்குது?
ம் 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 கரெக்டு. இல்லைங்களேங்க, இப்போ இதில் ஸ்டேஜஸ் இனிஷியல் ஸ்டேஜ்னா நீங்கள் ரிவர்ஸ் கொண்டு வர முடியும்.
அவரு
லாஸ்ட் ஸ்டேஜ்னா இர்ரிவர்சபிள் டேமேஜ் டு நெஃப்ரான்ஸ் இல்லைங்களா?
கண்டிப்பா இல்லைங்க.
ஆ ஆ ஆ
இது கூட அவர் மனமும் வந்து நான் இதெல்லாம் ஃபாலோ பண்றேன், நான் விட்டுடுறேன்னாலாவது ஏதோ கொஞ்ச நாள் காலத்தை தள்ளலாம், கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதிகப்படுத்தலாம், டயாலிசிஸை ஓவர் கம் பண்ணலாம், இப்படி செய்யலாம் இல்லைங்களா?
ஆ அதுதான் நம்ம செய்ய முடியும்.
ஆ கரெக்டு கரெக்டு.
நீங்க எல்லாத்தையும் உடம்புக்குள்ள வச்சுக்கிட்டு நான் எந்த டயட்டும் இருக்க மாட்டேன், எனக்கு ட்ரீட்மெண்ட் செய்யணும், நமக்கு எதுக்கு அந்த சிக்கல்?
ஆ ஆ ம்
அதனால நான் இதை அப்படி திருப்பி அனுப்புகிற பேஷண்ட்டும் உண்டுன்னு உங்களுக்கு சொல்ல வரேன் ப்ராக்டிக்கலாக.
புரியுது புரியுது. ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
இதே சிலர் இருக்காங்க, அப்படியே கோல்டுன்னா கோல்டு, நம்ம சொன்னால் அப்படியே அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்
நீங்கள் சொன்னீங்க இது சாப்பிட்றேன், இது சாப்பிட்றேன், இது சாப்பிட்றேன், இது சாப்பிட்றதுல இப்படி இப்படி பண்ணுறேன், எனக்கு எப்போவும் இன்க்ரீஸ் ஆகாமல் அதே லெவலில் இருக்குது.
ம். ம். மெயின்டெயின் பண்ணிக்கணும்.
இன்க்ரீஸ் ஆகாமல் தடுப்பதற்கே ஒரு போராட்டம், புரியுதுங்களா?
கரெக்டு. ம். ம்.
அப்படி இருக்கும்போது இன்க்ரீஸ் ஆகுது தடுக்கிறோம், அதே லெவலில் இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ தான் உங்களுக்கு சில மாதங்கள் கழித்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்.
அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு டயட் எல்லாம் நம்ம சொல்கிறோம்.
ஏங்க நீங்கள் டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கும் இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் மெடிசன் கொடுத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை அப்படி போஸ்ட்போன் பண்ணுறதும் செய்கிறீங்க இல்லைங்களா?
பண்ணலாம் பண்ணலாம்.
ஆ ஆ ம்.
ஆனால் நார்மலாக கிட்னி ப்ராப்ளம்னாலே அவங்க ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னால் அவங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணோம்.
ஆ. ம் ம் ம். ஃபாலோ பண்ணும். ஆ ஆ.
இந்த பேஷண்ட் இருக்காங்கல்ல, அப்படியே கிழிச்ச கொட்டை தாண்டக்கூடாது, மன உளைச்சலும் இதில் இருக்கக்கூடாது.
ம் ம் ம். கரெக்டு கரெக்டு. ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்ம இப்போ வீக்லி த்ரைஸ் பண்ணுறத கொஞ்சம் காலகட்டத்தில் வீக்லி ட்வைஸ், அப்புறம் வீக்லி ஒன்ஸ் அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ஆ. ஆமாம். அந்த இன்டர்வல்ஸை வந்து லென்தன் பண்ண முடியும். ம். ஆமாம். ம்.
ஆனால் அது பேஷண்ட் கோஆப்ரேட் பண்ணால் மாத்திரம்தான் முடியும், இல்லைன்னா முடியாது.
பண்ணால் மட்டும்தான். சரிங்க. சரி, இப்போ இந்த கிட்னி குரோனிக் கிட்னி டிசீஸு இப்போ நம்ம ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பார்க்குறோம், urea, creatinine, uric acid level பார்க்குறோம். இப்போ எனக்கு எங்கள் அப்பாவுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருந்துச்சு, எனக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குமான்னு டவுட் இருக்குது.
ஆ
நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு டயபெட்டிக் இருக்குது, பிபி இருக்குது, நான் அதை பெருசாக வந்து கண்ட்ரோலில் வச்சுன்னு இல்லை அப்படின்னா அந்த யூரினை வச்சு கூட நீங்கள் ஒரு அறிகுறிகள் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லுவீங்கல்ல?
ஆமாம் ஆமாம், அது வந்து உங்களுக்கு யூரின் போகும்போது நுரையோட போகும் ஃபஸ்ட்டு ஆரம்பம், அப்புறம் அடிக்கடி போவாங்க.
ஆ, அதையும் சொல்லுங்களேன். ம். ம். ஆ. ஆ. ஆ.
இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்கிறது.
ஆமாம். அந்த யூரினும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நுரை வருது இல்லைங்களா?
ரெண்டாவது, ஆமாம், இப்போல்லாம் வந்து உங்களுக்கு ஏஜ் எல்லாம் பிரச்சனையே அல்ல, சின்ன வயசுக்காரங்க கூட ரெகுலர் செக்கப்பு ரொம்ப அவசியம்.
ஆ. கரெக்டு. ம். கரெக்டு.
இப்போ அதுலேயும் இப்போ தான் பிபி லேஸாக இருக்குன்னா நான் சொல்லிவிடுவேன், த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் ஹீமோக்ளோபின் பார்த்துக்கோ, யூரியா பார்த்துக்கோ, கிரியேட்டினைன் பார்த்துக்கோ, யூரிக் ஆசிட் பார்த்துக்கோ.
ம். ம். ஆ. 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 ம். ம்.
வராமல் பாதுகாக்கிறது சாலச்சிறந்தது.
கரெக்டு.
இல்லை தவறி வந்துருச்சு ஆரம்பத்திலே பார்த்துக்குங்க. இதுதான் நம்மளோட தாழ்வான அட்வைஸ்.
உண்மை உண்மை.
என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.
கரெக்டு.
நன்றி. அன்னை மரியே வாழ்க.